Welcome to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு நீங்கள் கொடுத்த சப்போர்ட்க்கு ரொம்ப நன்றிங்க. இந்த வீடியோவில் வந்து நியூசிலாந்தில் இருக்க Primary and Intermidiate schools பற்றின டீட்டெயில்ஸை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நியூசிலாந்தில் வந்து பிள்ளைங்க வந்து ஆறு வயசுலேருந்து பதினாறு வயசு வரைக்கும் கட்டாயம் ஸ்கூலுக்கு போகணுங்க. Primary ஸ்கூல் பார்த்திங்கன்னா அஞ்சு இல்லைன்னா ஆறு வயசுலேருந்து பன்னிரெண்டு வயது வரைக்கும் Primary ஸ்கூல் இருக்குங்க. வாங்க இப்போ அதை பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம். Primary ஸ்கூல்ஸ் வந்து அஞ்சு வயசுலேருந்து ஆரம்பிக்குதுங்க. Primary ஸ்கூல்ஸில் இயர் ஒன்லேருந்து இயர் எயிட் வரைக்கும் இருக்குது. எட்டு வருஷம் படிக்கிற மாதிரி இருக்கும். சில Primary ஸ்கூல்ஸில் இயர் ஒன்லேருந்து இயர் சிக்ஸ் வரைக்கும் இருக்கும். அந்த சமயத்தில் இயர் செவனுக்கும் இயர் எயிட்க்கும் நம்ம வந்து Intermidiate ஸ்கூல் சேர்க்கலாம். சில Primary ஸ்கூல்ஸில் இயர் ஒன்லேருந்து எயிட் வரைக்கும் இருக்கும். சில Primary ஸ்கூல்ஸில் இயர் ஒன்லேருந்து சிக்ஸ் வரைக்கும் தான் இருக்கும். அப்போ இயர் செவன் அண்ட் எயிட் வந்து நம்ம Intermidiate ஸ்கூல்ஸில் சேர்த்துக்கலாம். என்னோட பெரிய பையனும் இப்போ இயர் எயிட் படிக்கிறாங்க. Intermidiate ஸ்கூலில் தான் அவன் படிக்கிறான். இப்போ என்னென்ன டைப்ஸ் ஆஃப் ஸ்கூல்ஸ் இருக்குன்னு பார்ப்போம். நியூசிலாந்தில் வந்து ஸ்டேட் ஸ்கூல்ஸ் இருக்குது, ஸ்டேட் இன்டகிரேட்டட் ஸ்கூல்ஸ் இருக்குது, ப்ரைவேட் ஸ்கூல்ஸ் இருக்குது, ஹோம் ஸ்கூலிங் இருக்குது. முதல்ல நம்ம ஸ்டேட் ஸ்கூல்ஸ் என்னன்னு பார்ப்போம். ஸ்டேட் ஸ்கூல்ஸ் பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் ஃபண்டட் ஸ்கூல்ஸ். இங்கே வந்து ஃப்ரீ ஆஃப் எஜுகேஷன். இங்கே வந்து நியூசிலாந்து கரிக்குலம் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் மிடில் ஸ்கூல்ஸுன்னு இருக்குது. இங்கே வந்து இயர் செவன்லேருந்து இயர் டென் வரைக்கும் இங்கே இருக்கும். அதுக்கப்புறம் ஏரியா ஸ்கூல்ஸ் அண்ட் காம்போசிட் ஸ்கூல்ஸ்னு இருக்குங்க. இந்த ஸ்கூல்ஸ்லலாம் பார்த்திங்கன்னா Primary, Intermidiate, அப்புறம் செகண்டரி எல்லாமே ஒரே ஸ்கூலில் இருக்கும். அதுக்கப்புறம் குரா ஸ்கூல்ஸுன்னு இருக்குங்க. இங்கே வந்து full and full Maori based, மௌரியோட culture, அவங்க வேல்யூஸ் எல்லாம் சொல்லி கொடுக்குற ஸ்கூல்ஸு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் ஃபண்டட் ஸ்டேட் ஸ்கூல்ஸுங்க. ரீஜனல் ஹெல்த் ஸ்கூல்ஸும் இருக்குங்க. இது வந்து பிள்ளைங்க சிலவங்க ஹெல்த் இஷ்யூனால ஹாஸ்பிட்டல் இருப்பாங்க, இல்லைனா வீட்டில் வந்து ஸ்லோலி ரிக்கவர் ஆகிட்டு இருப்பாங்க. ஸ்கூலுக்கு வர முடியாத இருக்க பிள்ளைங்களுக்கு டீச்சர்ஸ் வந்து ஸ்டூடெண்ட்ஸை வந்து அசிஸ்ட் பண்ணுவாங்க ஹாஸ்பிட்டலில், அப்புறம் வீட்டில். ஓவரால் நியூசிலாந்தில் பார்த்திங்கன்னா ஆக்லாண்டில், வெல்லிங்டனில், அப்புறம் கிரைஸ்ட் சர்ச்சில் வந்து இருக்குங்க ரீஜனல் ஹெல்த் ஸ்கூல் சொல்லிவிட்டு. அதுக்கப்புறம் ஸ்பெஷல் ஸ்கூல்ஸும் இருக்குது. This is for special talents, அப்புறம் ஸ்பெஷல் கிட்ஸ்க்கு வந்து ஸ்பெஷல் ஸ்கூல்ஸும் இருக்குங்க. இது எல்லாமே வந்து ஸ்டேட் ஸ்கூல்ஸ். இதெல்லாம் கவர்மெண்ட் ஃபண்ட் பண்ணுற ஸ்டேட் ஸ்கூல்ஸுங்க, which is free education இது எல்லாமே. அடுத்து வந்து ஸ்டேட் இன்டகிரேட்டட் ஸ்கூல்ஸ் இருக்குங்க. இந்த ஸ்கூல்ஸில் வந்து நியூசிலாந்து கரிக்குலம் தான் ஃபாலோ பண்ணுவாங்க. அதோடு சேர்த்து ரிலீஜியஸ் ஸ்டடீஸும் இருக்கும். இது வந்து அவங்களோட கவர்மெண்ட் ஃபண்டட் தான், ஆனால் பட் அந்த பில்டிங்ஸ் அப்புறம் அந்த லேண்ட் வந்து ப்ரைவேட்லி ஓன்டு. அதனால் கம்பல்சரி ஃபீஸ், அது என்ன சொல்கிறாங்கன்னா அட்டெண்டன்ஸ் டியூஸ்ன்னு சொல்கிறாங்க. அந்த ஃபீஸ் வந்து நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ என்னோடய பையன் வந்து ஸ்டேட் இன்டகிரேட்டட் ஸ்கூலில் தான் அவன் படிக்கிறான். அவனுக்கு வந்து இயர்லி தௌசண்ட் ப்ளஸ், ஒரு வருஷத்துக்கு தௌசண்ட் டாலர் ப்ளஸ் நாங்கள் பே பண்ணுறோம். ப்ளஸ் யூனிஃபார்ம், அதுக்கப்புறம் இப்போ எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் ஏதாவது ஜாயின் பண்ணோன்னா அதுக்கு தேவையான நம்ம ஸ்போர்ட்ஸ் யூனிஃபார்ம் அதெல்லாம் நம்மளே வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ ஸ்டேட் இன்டகிரேட்டட் வந்து கவர்மெண்ட் ஃபண்டட் தான். ப்ளஸ் அவங்களோட ரிலீஜியஸ் பிலீஃபும் நம்ம வந்து ஃபீஸும் இந்த ஸ்டேட் இன்டகிரேட்டட்க்கு பே பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வந்து ப்ரைவேட் ஸ்கூல்ஸுங்க. ப்ரைவேட் ஆர் இண்டிபெண்டன்ட் ஸ்கூல் சொல்கிறாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபீஸ் வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கும். இவங்க வந்து நியூசிலாந்து கரிக்குலம் ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டு கம்பல்சரி கிடையாது. பட் அவங்களோட ஸ்டாண்டர்ட் ஆஃப் எஜுகேஷன் வந்து டு the certain குவாலிட்டியில் இருக்கணும். மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷனில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். ப்ரைவேட் ஸ்கூல்ஸ்லேயும் Primary, செகண்டரி, Intermidiate இந்த எல்லா லெவல்ஸும் இருக்குங்க. கடைசியாக பார்த்திங்கன்னா ஹோம் ஸ்கூலிங்கு. இப்போ வீட்லேயே நம்மளை பிள்ளைகளை வந்து படிக்க வைக்கணும்னு நினைக்கிறவங்க ஹோம் ஸ்கூலிங் பண்ணுவாங்க. இவங்க வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷனில் சர்டிஃபிகேட் ஆஃப் எக்ஸம்ஷன் அப்ளை பண்ணி வாங்கினா ஹோம் ஸ்கூலிங் பண்ணலாங்க. இப்போ நியூசிலாந்தில் பார்த்திங்கன்னா Primary ஸ்கூலிங் வந்து அஞ்சு வயசுலேருந்து பன்னெண்டு வயசு இருக்கிற பிள்ளைகள் வரைக்கும் Primary ஸ்கூலிங் படிப்பாங்க. டைப்ஸ் ஆஃப் ஸ்கூல்ஸ் பார்த்திங்கன்னா ஸ்டேட் ஸ்கூல்ஸ் இருக்குது, state integrated schools, private schools, அப்புறம் ஹோம் ஸ்கூலிங் இருக்குங்க. ஸ்டேட் ஸ்கூல்ஸில் வந்து ஃப்ரீ ஆஃப் எஜுகேஷன். ஸ்டேட் இன்டகிரேட்டடில் நியூசிலாந்து கரிக்குலம் தான், ஆனால் ரிலீஜியஸ் ஸ்டடீஸும் இருக்கும். அங்கே வந்து நம்ம ஃபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும், மினிமம் ஃபீஸ். ப்ரைவேட் ஸ்கூல்ஸில் வந்து கொஞ்சம் ஃபீஸ் வந்து எக்ஸ்பென்சிவாக இருக்குங்க. இந்த இன்ஃபர்மேஷன்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வர வீடியோஸ் எல்லாம் இன்ஃபர்மேட்டிவ் கண்டென்ட்டாகவும் சிலது வந்து இன்ட்ரெஸ்டிங் குக்கிங் வீடியோ அதையும் நான் வந்து அப்லோட் பண்ணுறேங்க. மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.